வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதா? அமித்ஷா சந்திப்பில் இபிஎஸ் உடன் பக்கத்தில் இருந்தது யார் தெரியுமா? உண்மையை போட்டு உடைத்த டிடிவி தினகரன். வாங்க வீடியோவை முழுமாக்குங்களா. அதாவது எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தாராம். இந்த சந்திப்புக்கு பிறகு அவர் தனது முகத்தை கைக்குட்டையால் மூடியபடி காரில் புறப்பட்டது பெரும் சர்ச்சையும் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்ததா. அதாவது அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று டெல்லி சென்று துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பேற்ற சிபி ராதாகிருஷ்ணனுக்கு தனது வாழ்த்துக்களையும் சந்தித்து தெரிவித்திருந்தார். பின்னர் நேற்றிரவு கூட பாஜகவின் மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷாவை சந்தித்து பேசினாராம். அதாவது எடப்பாடி பழனிசாமியுடன் முன்னாள் அமைச்சர்களெல்லாம் Dindigul Srinivasan, SP Velumani, CV Shanmugam, Thambidurai, KP Munusamy, நாடாளுமன்ற உறுப்பினர் இன்பத்துறை தனபால் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் அவருடன் சென்றதாக செய்திகள் வெளிவந்தன. இந்த நிலையில்தான் மூத்த நிர்வாகிகளான அமித்ஷா இல்லத்தில் அரை மணி நேரம் இருந்த நிலையில் அவர்களையெல்லாம் கிளப்பி சென்று விட்டனர். பின்னர் சுமார் 25 நிமிடம் எடப்பாடி பழனிசாமியுடன் மட்டுமே அமித்ஷா அவர்கள் தனியாக பேசிக் கொண்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்தது. நோவா காரில் அமித்ஷா அவர்கள் வீட்டுக்குள் சென்ற எடப்பாடி பழனிசாமியோ பேசி முடித்துவிட்டு திரும்பும்பொழுது பென்ட்லி காரில் அவர் மட்டுமே சென்றுள்ளாராம். வழக்கமாக முன் இருக்கையில் அமரும் எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது பின் இருக்கையில் அமர்ந்து சென்று கோத்து முகத்தை கைக்குட்டையால் மூடியது அரசியல் வட்டாரத்திலே பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்ததா. இதற்கு திமுக அதாவது டிடிவி தினகரன் உள்ளிட்ட பலரும் கேள்விகளெல்லாம் எழுப்பி வருகிறார்களாம். இந்நிலையில்தான் அமித்ஷாவுடன் எடப்பாடி பழனிசாமி மட்டும் தனியாக பேசியதாக கூறப்பட்டு வந்த நிலையில் அவருடன் மற்றொருவரும் இருந்ததாக அதிர்ச்சி தகவலை டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்துள்ளாராம். சென்னையில் தந்தை பெரியாருக்கு மரியாதை செலுத்திவிட்டு அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளருக்கு பேட்டியளித்தார். அதில் கூறியதாவது, வெற்றியை விட தன்மானமே முக்கியமான வீரவசனமெல்லாம் பேசிவிட்டு தற்போது அமித்ஷாவை சந்தித்துள்ளார். தமிழ்நாடு மக்களை இனிமேலும் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியால் ஏமாற்ற முடியாது என்று டிடிவி தினகரன் எடப்பாடி மீது குற்றங்கள் சாட்டினாராம். அதாவது உள்துறை அமைச்சரை சந்தித்து வெளியே வரும்போது முகத்தை மூடி ஏன் வர வேண்டும், அவசியம் என்ன, என்ன காரணத்தாகவே அப்படி முகத்தை மூடி வந்தார் என்பது பழனிசாமி தான் சொல்ல வேண்டும். அண்ணன் பழனிசாமியை இன்று முதல் முகமூடியார் பழனிசாமி என்றுதான் அழைக்க வேண்டும் என்றும் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா என்ற கோரிக்கை தவறில்லை. அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மக்கள் சரி செய்ய வேண்டும் என முயற்சி செய்கிறார் இபிஎஸ் அவர்கள். இபிஎஸ் நினைப்பது போல் தென் மாவட்ட மக்கள் எல்லாம் முட்டாள்கள் இல்லை. காரில் இபிஎஸ் பக்கத்தில் இருந்தது அவரது அன்பு மகன் என ஊடகங்கள் எல்லாம் செய்திகள் வெளியாகிறதாம் என்று டிடிவி தினகரன் வெளிப்பட கூறினார். அது மட்டுமின்றி டெல்லி சென்று உள்துறை அமைச்சரை அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி அது என்ன விளக்கமெல்லாம் அவர் அவரிடம் கொடுத்துள்ளார் என்பது மக்களின் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.